அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்தில் தன்மதிப்பீடு வினாக்கள்ல கொஷின் நம்பர் 3ல் ஆ கொஷின். இது ஒரு சின்ன ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். கொஷினை பார்த்துடலாமா? 273 கெல்வின் மற்றும் 3 ATM அழுத்த நிலையில் 224 ml milli litre கன அளவினை அடைத்து கொள்ளும் ஆக்சிஜன் வாயுவில் காணப்படும் ஆக்சிஜன் மூலக்கூறுகளின் எண்ணிக்கையினை கணக்கிடுக. கொஷினை முதல்ல ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுப்போம். இங்கே O2 வாயுவை பற்றி சொல்கிறாங்க. இந்த O2 வாயு பாருங்க, 273 கெல்வின், அது என்னது? அது வெப்பநிலை. 3 ATM, அது என்னது? அது அழுத்தம். 224 ml, அது என்னது? கன அளவு. ஸோ இதுக்குள்ளே இருக்கான், இதுக்குள்ள எத்தனை ஆக்சிஜன் மூலக்கூறு இருக்கும்னு கேட்குறாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறது? டைரக்டாக நம்மளால் அப்படியே கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் இந்த மாதிரி வெப்பநிலை, அழுத்தம், கன அளவு அப்படின்னு சொல்கிறப்ப உங்களால் என்ன புரிஞ்சிக்க முடியும்னா, மோலார் கன அளவுன்னு ஒன்று படிச்சிருப்பீங்க. அதில் 273 கெல்வின்ல ஒரு ATM அழுத்தத்தில் ஒரு வாயு 22.4 லிட்டர் கன அளவை பிடிச்சிக்கும், ரைட்டா? அடைத்து கொள்ளும். எவ்வளவு? ஒரு மோல் வாயு அப்படின்னு நமக்கு தெரியும். டெஃபினிஷன் அதானே. நீங்கள் நினைக்கலாம், இங்கே வந்து மூலக்கூறுகளின் எண்ணிக்கை தானே கேட்டிருக்கிறாங்க, இது மோல் தானே, ஒரு மோல் வாயு தானே 273 கெல்வின்ல ஒரு ATMல 22.4 லிட்டர் கன அளவு அடைச்சிக்கும். எப்படி மூலக்கூறு எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு மோல் வாயுல 6.022 × 10⁻²³ மோல்கள், சாரி மூலக்கூறுகள் இருக்கும்னு நமக்கு தெரியும் தானே. ஒரு மோல் அப்படின்னாலே அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மூலக்கூறுகளோட எண்ணிக்கை 6.022 × 10⁻²³ நமக்கு தெரியும் தானே. ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். கால்குலேட் பண்ணலாமா? 273 கெல்வின்ல ஒரு ATM அழுத்தத்தில் ஒரு மோல் வாயு அடைத்து கொள்ளும் கன அளவு 22.4 லிட்டர். இப்போ நம்மக்கிட்ட கொஷினில் 273 கெல்வின் வெப்பநிலையில், திருப்பி அதே தான் எழுதுகிறேன், 3 ATM அழுத்தத்தில் 224 ml இருக்குல்ல, இங்கே லிட்டர் போட்டதுனால அதையும் நம்ம லிட்டரில் மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்? 1000த்தால் வகுக்கணும்.
அப்போ வகுத்தா என்ன வரும்? 0.224 லிட்டர் கன அளவில் எத்தனை மோல்கள் இருக்கும்? முதல்ல இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னா, இப்போது இது மூணும் ஒரு கண்டிஷன், இது மூணும் ஒரு கண்டிஷன். இந்த கண்டிஷனில் 1 ml, அப்போ இந்த கண்டிஷனில் எவ்வளோ? எக்ஸ், ரைட்டா? இப்போ எக்ஸ் தான் வேணும் நமக்கு. எத்தனை மோல்னு கண்டுபிடிச்சா நம்ம இந்த அவகேட்ரோ எண்ணால் பெருக்கிட்டோம்னா நமக்கு மூலக்கூறுகளின் எண்ணிக்கை கிடச்சிரும், ரைட்டா? இப்போ என்ன பண்ணணும்? இதுதானே தெரியாது. அப்போ முதல்ல என்ன பண்ணுங்க, கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். இதை ரெண்டுத்தையும் பெருக்குனா அது இதை ரெண்டுத்தையும் பெருக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போ நான் எப்படி போடுறேன் பாருங்கள். இது எக்ஸா, எக்ஸ் இன்ட்டு 273 கெல்வின் இன்ட்டு 1 ATM into 22.4 litre, ரைட்டா? Is equal to, இங்கே இடம் பத்தலன்னு கீழே போடுறேன், 273 கெல்வின் இன்ட்டு 3 ATM into 0.224 litre. Just into என்னது 1, அதனால நான் 1 இங்கே போடலை. இது இதையும் பெருக்கிறேன், இது இதையும் பெருக்கிறேன், புரியுதா? இப்போ யார் நமக்கு வேணும்? எக்ஸ் தானே வேணும். அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்கள என்ன பண்ணிடலாம்? இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? இந்த பக்கம் கொண்டு போனால் பெருக்கல்ல இருக்கவங்க என்ன ஆவாங்க? வகுத்தல் ஆவாங்களா இல்லையா? ஸோ அடுத்த ஸ்டெப் எப்படி எழுதலாம்? எக்ஸ் is equal to, இதை முதல்ல எழுதிடணும். என்ன இருக்குது? 273 கெல்வின் இன்ட்டு 3 ATM into 0.224 litre by, இங்கே இருக்கவங்களாம் கீழே வராங்க, 273 கெல்வின் இன்ட்டு 1 ATM into 22.4 litre. Cancel பண்ணலாமா? இது கேன்சல் ஆகிடுமா? யூனிட்டோட ஏடிஎம் ஏடிஎம் கேன்சல் ஆகிடுமா? லிட்டர் லிட்டர் கேன்சல் ஆகிடுமா? 0.224 22.4ல் எத்தனை தடவை போகும்? 100 தடவை போகும். காரணம் 2 டிஜிட் தள்ளி புள்ளி இருக்குது. ஸோ 100 தடவை போகும். அப்போது this is equal to மேலே என்ன இருக்குது? 3 இருக்குது. கீழே என்ன இருக்குது? 100 இருக்குது. சரியா? யூனிட்டில் எல்லாம் கேன்சல் ஆகிடுச்சு. This is equal to 0.03. பாருங்கள், ஆக்சுவலாக மோல் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸுன்றது யார்? மோல். அப்போது எக்ஸ் is equal to 0.03 மோல்கள்.
அப்போது அவங்க கொடுத்த கண்டிஷனில் 0.03 மோல்கள் இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அவங்க கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, அதில் இருக்கிற ஆக்சிஜன் மூலக்கூறுகளோட எண்ணிக்கை கேட்குறாங்க, மூலக்கூறுகளின் எண்ணிக்கை கேட்குறாங்க. நமக்கு தெரியும் ஒரு மோலில் 6.022 இன்ட்டு 10 அடுக்கு 23 மூலக்கூறுகள் இருக்குன்னு தெரியும். அப்போனா 0.03 மோல்களில் எவ்வளவு மூலக்கூறுகள் இருக்கும்? அதுக்குமே இதே மாதிரி கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடலாம். பாருங்களேன், மூலக்கூறுகள் எத்தனைன்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம கையில் என்ன இருக்குது? மோல்கள் தான் இருக்குது. கரெக்டாக மோல்கள். இப்போது ஒரு மோல்னா 6.022 இன்ட்டு 10 அடுக்கு 23. இப்போ நம்மக்கிட்ட எத்தனை இருக்குது? 0.03 இருக்குது. அப்போ எத்தனை மூலக்கூறுகள்? இப்போ இதை எக்ஸாக வச்சுக்கோங்க. ஜஸ்ட் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். எக்ஸ் இன்ட்டு 1 is equal to 0.03 into 6.022 into 10 அடுக்கு 23. இப்போ இதை வந்து எக்ஸ் இன்ட்டு 1 எக்ஸு, சரியா? அதான் எக்ஸ் யார்? மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. இப்போ இதையும் இதையும் பெருக்கணும். இந்த 0.03 3 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 2ன்னு வச்சுக்கோங்க. இந்த 10 அடுக்கு மைனஸ் 2ஐயும் 10 அடுக்கு 23ஐயும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா மைனஸ் 2 ப்ளஸ் 23 10 அடுக்கு 21 வந்துடும். இன்ட்டு இந்த 3ஆல் இதை பெருக்கணும். 3 2 6, 3 2 6, 3 0 0, 3 6 18. ஸோ மூலக்கூறுகளின் எண்ணிக்கை எப்படி வந்துச்சு? 18.066 இன்ட்டு 10 அடுக்கு 21ன்னு வந்துச்சு. இப்போ எப்போவுமே சயின்டிஃபிக் நொட்டேஷனில் ஒரு டிஜிட்க்கு அப்புறம் தான் புள்ளி இருக்கணும். அப்போ இந்த புள்ளியை நம்ம முன்னாடி கொண்டு போக போகிறோம். அப்போ தான் நமக்கு சரியான விடை, அதுதான் சரியான விடை. அப்போ இதை ஒரு டிஜிட்டு முன்னாடி கொண்டு போனோம்னா இது என்ன ஆகிடும்? 10 அடுக்கு 22 ஆகிடும். 1.8066 இன்ட்டு 10 அடுக்கு 22. இதுதான் கரெக்டான ஆன்சர். நீங்கள் இதை 1.807 ரவுண்ட் ஆஃபும் பண்ணிடலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.